ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Kanni Rasi Palan March 12, 2025. இன்று கன்னி ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக செயல்பட வேண்டும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குறிப்பாக விலகிச் சென்றவர்கள் மீண்டும் உங்களை அணுகுவார்கள். வியாபார நோக்கில் புதிய முடிவுகள் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படும். புதுமையான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்பம் நிறைந்த நாள். 1. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்படவும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உடனடி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும் ஆழ்ந்த சிந்தனை மேற்கொள்ளுங்கள். சமூகமாகவும் மனநிலையை அமைதியாக வைத்துக் கொள்ளவும் முயற்சிக்கவும். சிறிய விஷயங்கள் கூட பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தலாம். கவனமாக இருங்கள். 2. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் உதவியால் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த சில குழப்பங்களுக்கு தீர்வு காணலாம். மறந்து போன உறவுகளை மீண்டும் இணைக்கும் சூழ்நிலை ஏற்படும். 3. விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். நீண்ட நாட்களாக அணுகாத உறவினர்கள், நண்பர்கள் திரும்பி வரக்கூடும். முந்தைய கருத்து வேறுபாடுகள் சரியாகி நல்ல சமரச நிலை உருவாகும். மனம் விட்டு பேசி மீண்டும் உறவை புதுப்பிக்க நல்ல நாள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை மறந்துவிடுவது நல்லது. 4. வியாபாரம் தொடர்பான புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கான திட்டங்கள் உருவாகும். சந்தையில் உங்கள் வளர்ச்சி அதிகரிக்கும். புதிய பங்குதாரர்கள் அல்லது வணிக கூட்டாளர்களுடன் பேசலாம். புதிய திட்டங்களை ஆராய்ந்து கவனமாக செயல்படுங்கள். 5. உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பணி தொடர்பான முக்கிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் திறமைகளை மேலாளர்கள் கவனிப்பார்கள். புதிய பொறுப்புகளை ஏற்று செயல்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சிறிய முயற்சிகளும் பெரிய வெற்றிகளாக மாறும். 6. புதுமையான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய யோசனைகள் மற்றும் வளர்ச்சி பாதைகள் தோன்றும். கல்வி, தொழில், பணவரவு ஆகிய விஷயங்களில் சிறந்த தீர்வுகள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சிந்தனைகள் உருவாகும். திடீரென நல்ல வாய்ப்புகள் வரும். அவற்றை பயன்படுத்திக் கொள்ளவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திரம், பொறுமையுடன் செயல்படவும், அதனால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். அஸ்தம், முடிவுகள் பிறக்கும், நல்ல முடிவுகளை எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். சித்திரை, சிந்தனைகள் மேம்படும், புதிய யோசனைகள் வெற்றிக்கு துணை புரியும். இன்று செய்ய வேண்டியவை: பொறுமையாக செயல்படுங்கள், முக்கிய முடிவுகளை ஆழமாக சிந்தித்து எடுக்கவும். உடன்பிறந்தவர்களுடன் நல்ல உறவுகளை மேம்படுத்துங்கள். வியாபாரம் மற்றும் பணியிடத்தில் புதிய முயற்சிகளை தொடங்குங்கள். புதிய பொறுப்புகளை திறம்பட ஏற்று திறமையை வெளிப்படுத்துங்கள். நீண்ட காலமாக பார்க்காத உறவினர்களை மீண்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட வேண்டும், இல்லையெனில் தவறான முடிவுகள் ஏற்படலாம். அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். சிறிய மனக்கசப்புகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பணவரவு தொடர்பான விஷயங்களில் அதிக ஆவலுடன் செயல்பட வேண்டாம்.